இந்திய ஜனநாயக கட்சியின் நான்காவது மாநில மாநாடு கடலென திரள்வீர் கடலூர், பிப்ரவரி 8, வேப்பூர் பாசார், கடலூர்.
தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை முதலமைச்சரே நியமிப்பதற்கு வகை செய்யும் சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் விதித்த தடையை ரத்து செய்து உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாடு அரசின் கட்டுப்பாட்டில் உள்ள பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தர்களை ஆளுநருக்கு பதில் முதலமைச்சரே நியமனம் செய்வதற்கு வகை செய்யும் சட்டத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் தடை விதித்திருந்தது. இதற்கு எதிராக தமிழக அரசு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இதனை விசாரித்த நீதிபதிகள் நீதிமன்ற நடைமுறையை மீறப்பட்டுள்ளதாக தெரிவித்தனர். இதையடுத்து உயர்நீதிமன்றம் விதித்த தடையை நீக்கி மீண்டும் விசாரணை நடத்த வேண்டும் எனவும் 6 வாரத்தில் இந்த விசாரணையை நிறைவு செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டனர்.